ஒரு அருமையான காலேஜில் அழகான ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி அழகான ஒரு தலைப்பு கொடுத்து எங்களெல்லாம் பேச கூப்பிட்டுருக்கீங்க.
ம்.
ராஜ்மோகன் அண்ணனுக்கு ஒரு முறை கைத்தட்டல் கொடுத்துருங்க ப்ளீஸ். ரொம்ப அழகாக பேசினாங்க. ஆனால் என்ன, இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளை விட்டே வெளியில வரலன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் நடுவர் அவர்களே. எல்லாமே அந்த காலம், அந்த ஈர நாட்கள் எப்படி இருந்தது தெரியுமா? சம்சாரம் அது மின்சாரம் எப்படி இருந்தது தெரியுமா? இன்னைக்கு படம் எப்படி இருக்குன்றது தான் எங்களுடைய கேள்வியா இருக்கு நடுவர் அவர்களே.
இப்போ இப்போ சம்சாரமே எப்படி இருக்குன்னு தெரியாமல் அவே முழிச்சிட்டு இருக்கான். ம்.
நடுவர் அவர்களே, வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது அப்படின்ற ஒரு படத்தை பார்த்து ஒரு புத்தி சுவாதனையற்ற ஒரு குழந்தையை கண்டுபிடித்தார்கள், எத்தனை பெருமை அப்படின்னாங்க. ஆனா அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களை பார்த்து பயலுகள்லாம் பைத்தியம் பிடிச்சி போய் திரியிறாங்களே, இதுதானே நாங்க வருத்தப்படுற ஒரு விஷயமா இருக்கு நடுவர் அவர்களே.
இதை இதை கேட்டு தான் நிறைய பேர் பைத்தியம் பிடிக்க போகிற. ம்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, கடைசி விவசாயினுடைய படம் வந்துட்டு தேசிய விருது வாங்கினது பெருமைக்குரிய விஷயம். ஆனா ப்ரொடியூசர் மண்டையில துண்டை போட்டு உட்கார்ந்துருக்கிறாரு, அதுக்கு என்ன பண்ண போறீங்க நடுவர் அவர்களே? உண்மையிலே நடுவர் அவர்களே, ரெண்டாயிரம் ரீல்ஸ் உட்காந்து பார்க்கும்போது வராத தூக்கம் புக்கை திறந்த ரெண்டாவது நிமிஷத்துல வரும் பாருங்க. சரி, அந்த தூக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணி கழுது நாலு வரியை படிச்சு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சா மண்டையில ஒரு பாட்டு வரும். படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு. இல்லை, இந்த பாட்டு பசங்க மனசுல எவ்வளோ பதிஞ்சிருக்குன்னு நான் சொல்லிட்டு நடுவர்களே, ஒரு வரியை தான் நான் பாடுவேன், மீதி அவங்களே பாடிடுவாங்க.
ம். ம்.
நாங்கள் அப்பாக்கா செல்பி அடிப்போம், எஸ்எம்எஸ்எல் சைட் அடிப்போம், வெட்டி பையனு பேர் எடுப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம், இந்த வயசு போனா அழக ரசிக்கலன்னா அவன் தான் மனுஷன் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லியே வாழ்க்கையில ஒண்ணுமில்லாம நம்மளை எல்லாம் ஆக்கிட்டு இருக்குது தலைவா.
ஆ.
இது தெரியாம நம்மளும் கூட சேர்ந்து கோரஸ் பாடிக்கிட்டு இருக்கிறோமே.
இந்த பாட்டுக்கு அடுத்த வரையும் உடனே வாயை ஒருத்தன் தீட்டி வைக்கிறேன் ஐடியா. இதிலே சொல்லதிகாரத்தில் மூணாவது திருக்குறள் சொல்லுங்க. இந்த ஒரு சின்ன வேலை இருக்குண்ணே, ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறான். அப்படி மாறி சென்னைசிய. ம். ம்.
நடுவர்களே, காதல் கோட்டை படத்தை நாங்களாம் ரசிச்சு தான் பார்த்தோம்.
ம்.
பார்த்த பிறகு நம்ம பையன்களும் அதே மாதிரி பார்க்காம நம்மளும் காதலிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் காதலிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய ஃபேக் ஐடி பயலுகளை ஃபேக் ஐடி பசங்களை லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதை நாங்கள் எங்கிட்ட போய் சொல்றது? உண்மையிலே இந்த சினிமா வந்ததுக்கு பிறகு சினிமா தாங்க த BOY BESTIE பாய் பெஸ்டின்னு ஒரு இனத்தை உருவாக்குனதே சினிமா தான்.
ம்.
இந்த சினிமா எதை கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு எங்களுக்கு நடுவர்களே? இதான் எங்களுக்கு வருத்தமா இருக்குங்க. உண்மையிலே ஒரு சினிமா அப்படின்றது என்ன சொல்லணும்? ஒரு சினிமா கண்ணுக்கு கண்ணாக ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டும் அப்படி தானே சொல்லணும். கண்மணி கதீஜா ரெண்டையுமே காதலிங்க அப்படின்னு சொல்லுது.
ம்.
மக்கள் செல்வன் சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம மக்கு பயல்களும் ஃபாலோ பண்ணிட்டு என்ன அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா நடுவர் அவர்களே?